கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம கேள்வி நேரம் என்ற பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கான வேதாகம கேள்வி, ஆபிரகாம் முதல் இயேசு கிறிஸ்து வரைக்கும் உள்ள தலைமுறைகள் எத்தனை? பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகத்தில் முதல் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறை மத்தேயு எழுதியிருக்கிறார். இதில் 42 தலைமுறைகளை அழகாக கூறியிருக்கிறார். மத்தேயு 1ஆம் அதிகாரத்தில் 17வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, ஆபிரகாம் முதல் தாவீது வரைக்கும் 14 தலைமுறைகளும், தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் வரைக்கும் 14 தலைமுறைகளும், பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் முதல் இயேசு கிறிஸ்து வரைக்கும் 14 தலைமுறைகளும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆக ஆபிரகாம் முதல் இயேசு கிறிஸ்து வரைக்கும் உள்ள தலைமுறைகள் 42. கடைசி தலைமுறையான யோசேப்பு இயேசுவின் தாயாகிய மரியாளுக்கு புருஷனாக நியமிக்கப்பட்டவர். இயேசு கிறிஸ்து தாவீதின் வம்சத்தில் உள்ள கன்னிகையான மரியாளிடத்தில் பரிசுத்த ஆவியினால் உற்பத்தியாகி கிறிஸ்து எனும் இரட்சகராக இந்த உலகத்தில் அவதரித்தார். அன்பானவர்களே, இந்த பகுதி உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக இருந்ததென்றால் உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். அடுத்த பகுதியில் அடுத்த கேள்வியோடு நாம் சந்திப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.